Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் நெருக்கடி. அது மட்டும் கிடையாது, சீனியர்கள் நெருக்கடி மட்டும் கிடையாது. ரீசெண்டாக எடப்பாடி பழனிசாமியோட லெஃப்ட் ஹேண்டாக இருந்த சேலம் இளங்கோ வீட்டில் ஐடி ரைடு. ஸோ கூட்டணி நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி உடைக்க முடியல. ஸோ ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும் ஒரு அழுத்தம். இதெல்லாம் காரணம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவோட கூட்டணி இங்கே அமைப்பீங்கன்னு கேட்கும்போது ஒத்த கருத்து உள்ள கூட்டணி ஒரு கட்சியோட நான் வந்து கூட்டணி வைப்பேன். தேர்தல் சமயத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? 2024லையும் கூட்டணி கிடையாது, 26லையும் கூட்டணி கிடையாது சொன்ன எடப்பாடி பழனிசாமி இப்போ கூட்டணிக்கு தேர்தல் இருக்கும் சமயத்தில் அறிவிப்பு வெளியாகுன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கட்சியை பற்றிட்டே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, ஒரு குழுவை அமைச்சு அந்த குழு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7க்குள்ளே தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை மாவட்டந்தோறும் என்னென்ன சட்டமன்ற தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, கட்சிக்குள்ளே உள்ளடி வேலை பார்க்குறது யார், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிக்கை வாயிலாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த குழு வந்து டிசம்பர் 7 கூட தருவாங்க. அதாவது ஓபிஎஸ் சசிகலா ஆதரவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கணக்கெடுத்து அதுக்கப்புறம் பொதுக்குழுவில் என்ன அறிவிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.